இயேசு அவமானப்படவே மனித அவதாரம் எடுத்தார். இயேசு அவமானப்படவே மனித அவதாரம் எடுத்தார். தவறேதும் செய்யாத அவர் மண்ணுயிரை மீட்கவே தன் இன்னுயிரை கொடுத்தார். கருணை கடவுளான அவர் இவ்வுலகின் பெருமையை தேடவில்லை. கருணை கடவுளான அவர் இவ்வுலகில் பெருமையை தேடவில்லை. அவர் வறுமையில் வாடுவோரை தேடி ஓடி வந்தார். கடவுள் மண்ணால் வார்த்த மனிதன்தான் அவர் மகனின் உடலை புண்ணாக்கி பார்த்தான். கடவுள் மண்ணால் வார்த்த மனிதன்தான் அவர் மகனின் உடலை புண்ணாக்கி பார்த்தான். சாத்தானோ கடவுள் மீது உள்ள கோபத்தை மனிதன் பின்னால் நின்று தீர்த்தான். கடவுள் மண்ணால் வார்த்த மனிதன்தான் அவர் மகனின் உடலை புண்ணாக்கி பார்த்தான். சாத்தானோ கடவுள் மீதுள்ள கோபத்தை மனிதன் பின்னால் நின்று தீர்த்தான். கடவுளோ அறிவற்ற மனிதன் மீது பரிவு கொண்டார். கடவுளோ அறிவற்ற மனிதன் மீது பரிவு கொண்டார். அவர் ஒரு மனிதரை அவ மனிதராக அவதரித்து பறவை நாகத்தை வென்றார். பாவத்தின் தலைவன் அலகை. பாவத்தின் தலைவன் அலகை நம் பாவம் அலகிக்கு சொந்தமாக்கியது இவ்வுலகை. ஆதாம் அறியாமல் செய்த பாவம், அதனால் அலகைக்கு கிடைத்தது லாபம். ஆதாம் செய்த பாவத்தால் அலகைக்கு கிடைத்தது உலகம், அதனால் தான் உலகில் இன்று வரை தீரவில்லை கலகம். இயேசு அலகையிடமிருந்து உலகை பறித்தார், அதற்காகத்தான் அவர் மரித்தார். இயேசு அலகையிடமிருந்து உலகை பறித்தார், அதற்காகத்தான் அவர் மரித்தார். பாவத்தின் தலைவன் பறவை நாகத்தை வென்று இயேசு ஏவையால் வந்த சாவையும் கொன்றார். இயேசு இப்போது மூ உலகையும் ஆள்கிறார். இயேசு இப்போது மூ உலகையும் ஆள்கிறார். அவர் நாம் வாழும் இவ்வுலகிலும் வாழ்கிறார். இதற்கு ஆலயத்தின் மூளையான நற்கருணை பேழையே சாட்சி. இதற்கு ஆலயத்தின் மூளையான நற்கருணை பேழையே சாட்சி. இப்போது அகிலங்குமெங்கு நடக்கிறது மாண்டு மீண்ட நம் ஆண்டவரின் ஆட்சி. இயேசு இப்போது மூ உலகையும் ஆள்கிறார், நாம் வாழும் இவ்வுலகிலும் வாழ்கிறார். இதற்கு ஆலயத்தின் மூளையான நற்கருணை பேழையே சாட்சி. இப்போது அகிலமெங்கும் நடக்கிறது மாண்டு மீண்ட நம் ஆண்டவரின் ஆட்சி.